அடுத்த நம்ம ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ மீனாங்கண்ணா.
டிஷ்யூ மீனாங்களா?
ஆமாங்கண்ணா, டிஷ்யூ மீனா.
ஆ,
இது பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி தாண்ணா.
வெறும் சிக்ஸ் தேர்ட்டி தான்.
ஆமாங்கண்ணா, வெறும் அண்ணா நம்ம கடையில் எதை தொட்டாலுமே ஆஃபர் தானா.
ஓ, எதை தொட்டாலும் ஆஃபர். இந்த சாரி தொட்டாலுமே ஆஃபரா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாண்ணா. இந்த சாரீ ஆனால் இது இப்போ ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபருங்கண்ணா.
இது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க பார்க்கலாம்.
Buy one get one வந்து அள்ளிட்டு போங்கண்ணா.
One plus buy one but ஒன்னா என்ன சொல்றீங்க?
ஆமாங்கண்ணா.
எவ்வளவு வரும் மற்ற கடைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா?
அண்ணா two thousand two thousand two hundred வரைக்கும் சேல் பண்ணுறாங்கண்ணா.
ஆ வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கிறீங்களாண்ணா?
வணக்கங்க, நல்லா இருக்கோம். நீங்கள்?
ஆ நல்லா இருக்கிறோம்ண்ணா. கடை பேர் அப்படியே அட்ரஸ் சொல்லுங்கண்ணா.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா நம்ம கடை பேர் வந்து ஸ்ரீ அனுஷ்கா சில்க்ஸுங்கண்ணா.
ஆ ஆ
Elampillai to K K Nagar போகிறோம்ல ஹெச்பி பங்க் பக்கத்துலேயே இருக்குங்கண்ணா நம்ம கடை.
ம் ம் நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறோம்?
நம்ம எல்லா டைப்பான சாரீஸும் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்கோண்ணா.
ம் என்னென்ன சாரீஸ்ண்ணா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நம்மக்கிட்ட emboss, all self, soft silk எல்லாமே இருக்குண்ணா நம்மக்கிட்ட.
ம் ம் பட்டை விடுற நூல் மாதிரி இருக்கு.
ஆனால் இது பட்டை ஒரு நூல் இல்லைங்கண்ணா, இதுதாண்ணா யானு.
ஆ இதுதான் யானுங்களா? ஆ ஆ
ஆமாங்கண்ணா, இதை வச்சு தான் நம்ம சாரீ மேனுஃபேக்சர் பண்ணுறதுங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக நாமளே வந்து ஏ டு ஜெட்டு நூல்லேருந்து எல்லாமே வாங்கி ஆ
எல்லாமே நூல்லேருந்து ஜரிகையிலேருந்து எல்லாமே நம்ம யூனிட்டாக வச்சுருக்காங்கண்ணா. நம்ம யூனிட்லேயே மேனுஃபேக்சர் பண்ணி சாரீ நாமளே மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஆ ம்
ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் லூம்ஸ் நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா, அதுலேயே எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு மேனுஃபேக்சரிங் யூனிட்டே காமிக்க மாட்டாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஏ டு இசட் உங்களோட தறி யூனிட்லேருந்து எல்லாமே கிளிப்பிங்ஸ் நம்ம காமிச்சிருக்கிறோம். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனுஃபேக்சர்லேருந்து வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபமும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி டிசைன்ஸ், கலர்ஸ், வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஏன்னா இளம்பிள்ளையில வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நாலு சீலை அஞ்சு சீலைங்கிறாங்க. அது மாதிரி ஆஃபராக இல்லைங்களா?
அண்ணா நம்மக்கிட்டே அந்த மாதிரி ஆஃபர் இருக்குங்கண்ணா.
ஆ ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சேரீங்களா?
ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம மூணு சாரீ தந்துட்டுருக்கோம்.
ஆ ஃபுல்லாக
ஆமாங்கண்ணா, இது பாருங்க. ஆனால் நம்மளது பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன்ஸும் பக்காவாக இருக்குண்ணா, நம்ம குவாலிட்டி பக்காவாக இருக்கும்.
ஆ ஆ
நாம் வந்து லோ குவாலிட்டி நோ இது எதுவுமே பண்ணல, நம்ம எல்லாமே ஹை குவாலிட்டியில் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுங்கண்ணா.
ஆ ஆ
அதனால் நம்மளால் நமக்கு பெஸ்ட்டு நாங்கள் பண்ணி தரோண்ணா நம்ம கடையில்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை வியாபாரிங்களாம் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு சரியான ஒரு டிசைன்ஸ் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், இல்லைங்கன்னா நம்மக்கிட்ட யூனிஃபார்ம் சாரீஸ் அவைலபிள் இருக்குண்ணா.
ஆ
ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் பீஸ்னாலும் நம்மக்கிட்ட எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் சார்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணீங்கன்னா போதுங்க.
எல்லாமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இப்போ ரெடியாக இருக்குங்கண்ணா.
யூனிஃபார்ம் சாரீஸ் எல்லா கலர் சார்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் எம்போஸ் சாரீங்கண்ணா.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் கலெக்ஷன், வெட்டிங் சாரீஸ் எல்லாமே பொட்டிக் லெவலில் நாம வந்து இந்த சாரீஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ம் ஆ ஆ
எல்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கலர்ஸ்க்கு ப்ளஸ் அவைலபிள் நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா.
டுவெண்ட்டி கலர்ஸ் இருக்கு. ஆ
ஆமாங்கண்ணா, டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு தேர்ட்டி டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குங்கண்ணா.
ஆ
வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்ண்ணா.
வெறும் எயிட் ஹண்ட்ரடு. ஆ ம் ம்
வெறும் எயிட் ஹண்ட்ரட் தானா. நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் எயிட் ஹண்ட்ரட் தான்.
பாருங்க.
ஃபுல்லாக நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம். Welcome friends, உலகமே ஒரு வியாபாரமயமாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்ம வியாபார சேனல்ல நம்ம தொடர்ந்து வந்து ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேலராக எடுத்து போட காரணமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாபகரமாக தொழிலை அமைச்சிக்கணும் அப்படிங்கிறது வந்து தொழில் நோக்கோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு வந்திருக்குன்னு சொல்லாங்க. ஆமாம், ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பார்க்குறப்பே உங்களுக்கு ஆமாம் தெரியும். ஃபுல்லாக நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா இளம்பிள்ளையில தாங்க இருக்கோம். இளம்பிள்ளையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீடிங் மேனுஃபேக்சர் ஹோல்சேலர்னு சொல்லலாம். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கா நீ?
நம்ம கடை பேர் அட்ரஸ் அப்படியே சொல்லுங்கண்ணா.
நான் நம்ம கடை பேர் பார்த்தீங்களா ஸ்ரீ அனுஷ்கா சில்க்ஸ்னா, இளம்பிள்ளை டு கே கே நகர் போகிற வழியில் ஹெச்பி பங்க் பக்கத்துலேயே இருக்குங்கண்ணா.
ஆ ஆ நம்ம என்னென்ன ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறோம், மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோம்?
நான் இளம்பிள்ளை சாரீஸ் எல்லாமே நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன்னா.
ஆ ஆ அண்ணா நம்மகிட்ட என்னென்ன ரக சாரீஸ்ண்ணா இருக்கு?
நான் நம்மக்கிட்ட பார்த்தீங்களா emboss, all self, bridal sarees, அப்புறம் குபேரப்பட்டு எல்லா ரகமே நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா.
ah ah ஆ
ஸ்டாக் எல்லாமே இருக்கு.
எல்லா ரகமும். எத்தனை வெரைட்டிஸ் எத்தனை கலர்ஸ்ண்ணா இருக்கும் நம்மகிட்ட எல்லாம்?
நான் நம்மக்கிட்ட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கலர்ஸ்க்கு மேலே இருக்குங்கண்ணா.
ஆ
வெரைட்டிஸ் ஒரு டூ ஃபிஃப்டிக்கு மேலே இருக்குண்ணா நம்மக்கிட்ட.
டூ ஃபிஃப்டி ப்ளஸ்ஸுக்கு மேலே இருக்கு.
ஆ இருக்குது கண்டிப்பாண்ணா இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆ
வேணுங்கிறத நம்ம வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
லைவாக வந்து நேரில் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ லைவ்ல வந்து நேரில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஆ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரகங்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. நீங்கள் பார்க்குறீங்க வீடியோவில் ஃபுல்லாக லைவாக இது மாதிரி நேரில் வந்தீங்கன்னா செலக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ இது மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் நேரில் வராதவங்களுக்கு எப்படி நான் ஆன்லைனில் எப்படி நான் சப்போர்ட் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக நான் ஒரு சாரினாலும் நாங்கள் ஆன்லைனில் கொரியர் பண்ணுவோங்கண்ணா.
ஆ ஆ ஒரு சாரினாலும்
ஒரு சாரினாலும் எங்கேனாலும் ஆல் ஓவர் இந்தியாவே நம்ம வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்கண்ணா எல்லாத்துக்குமே.
ம் ம்
அடுத்த நம்பராக என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ மீனாங்கண்ணா.
டிஷ்யூ மீனாங்களா?
ஆமாங்கண்ணா, டிஷ்யூ மீனா.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி தாண்ணா.
வெறும் சிக்ஸ் தேர்ட்டி தான்.
ஆமாங்கண்ணா, வெறும் சிக்ஸ் தேர்ட்டி தான்.
இதில் எத்தனை டிசைன்ஸ் எத்தனை கலர்ஸ்னா இருக்கு?
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு twenty designs twenty colours available இருக்குங்கண்ணா.
ஆ இது முந்தி.
இது பார்த்தீங்கன்னா முந்திங்கண்ணா.
ஆ
ஆமாங்கண்ணா, ப்ளவுஸு இது வந்து ப்ளவுஸுங்கண்ணா.
ஆ இது வந்து ப்ளவுஸ்.
ஆ ப்ளவுஸ் டிசைன் வருங்கண்ணா.
ஆ ஆ ஆ ம் இது ஃபுல்லாக உடல்.
ரன்னிங் ப்ளவுஸில் டிசைன் வரும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உடலுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, அதோ இது ஃபுல்லாக உடலுங்கண்ணா.
ஆ ஓ
அண்ணா நம்ம கடையில் எதை தொட்டாலுமே ஆஃபர் தானா.
எதை தொட்டாலும் ஆஃபரு. இந்த சாரி தொட்டாலுமே ஆஃபரா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாண்ணா. இந்த சாரீ ஆனால் இது இப்போ ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபருங்கண்ணா.
இது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க பார்க்கலாம்.
Buy one get one வந்து அள்ளிட்டு போங்கண்ணா.
One plus buy one but ஒன்னு என்ன சொல்றீங்க?
ஆமாங்கண்ணா.
எவ்வளவு வரும் மற்ற கடைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா?
ஆனால் two thousand two thousand two hundred வரைக்கும் சேல் பண்ணுறாங்கண்ணா.
ஆ
நம்ம கடையில் வெறும் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுங்கண்ணா.
தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இதுல எத்தனை கலர்ஸ் டிசைன்ஸ்னா இருக்கு?
ஆமாங்கண்ணா, பை ஒன் கெட் ஒன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா thirty plus designs thirty plus colours available இருக்குண்ணா நம்ம கிட்ட.
thirty percentage. ஆ ஃபுல்லாமே எல்லாம் ஆஃபர் ரேட்டு தான்.
எல்லாமே ஆஃபர் தானா.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் போடுங்க பாருங்க. இதுலேயே வந்து லைவாக வந்து பாருங்க எவ்வளோ கலர்ஸ் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இதனோட டிசைன்ஸ் தாங்க எல்லாமே ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. எதை நம்ம பார்க்கறது எதை ஓடுறதுன்னு தெரியாது. இது வேணுமா நீங்கள் எடுத்துக்கலாம், பச்சை கலர் வேணுமா பச்சை கலர் எடுத்துக்கலாம். இதுலேயே யூனிஃபார்ம் வேணும்னாலும் இருக்கு இல்லைங்களா? ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஆஃபர் ரேட்டு தாங்க.
கண்டிப்பாண்ணா, எல்லாமே எடுத்துக்கலாம் நம்ம கிட்ட.
ஒன் ப்ளஸ் ஒன் தாங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஃபுல்லாக நீங்கள் ஒரு ரீட்டைல் வியாபாரம் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சரி கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. என்னென்ன யூனிட்டு?
ஆனால் இதெல்லாம் வந்து ஹோல்சேல் யூனிட்டுங்கண்ணா. நம்ம ஹோல்சேலும் பண்ணுறோங்கண்ணா.
ஹோல்சேல் யூனிட்டு. ஹோல்சேலும் பண்ணுறோம்.
கண்டிப்பாண்ணா.
இதெல்லாம் ஃபுல்லா எல்லாம் ஸ்டாக்குங்களா?
ஆமாண்ணா, இது ஃபுல்லாமே ஸ்டாக் தாண்ணா நம்ம கிட்ட.
ஆ ஆ இதெல்லாம் என்ன ரகண்ணா?
அண்ணா இதெல்லாம் எம்போஸ் ரகங்கண்ணா.
எம்போஸ் ரகம். ஆ ஃபுல்லா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரீஸ் கூட நிறைய இருக்கு உங்களுக்கு.
ஆமாங்கண்ணா,
ஒரே கலர்ல நிறைய இருக்குங்கண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. ஒரே ஒரே கலரில் ஐம்பது சாரினாலும் நம்ம உடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஐம்பது சாரினாலும் ஒரு எடுத்துக்கலாம் ஃபுல்லாவே எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா.
கண்டிப்பாண்ணா, எல்லாமே நம்ம ஸ்டாக் வச்சுருக்கோம்.
ம் ம் வாங்க.
இது எம்போஸ் ரகங்கண்ணா.
இது எம்போஸ் ரகங்களா?
ஆமாங்கண்ணா, இதுவும் எம்போ இது பார்த்து
அடுத்துங்கண்ணா. இல்ல இல்ல உங்களுக்கு தெரியுது, டக்கு டக்குன்னு வருவாங்க.
இது சாஃப்ட் சில்க்குங்கண்ணா, பார்டர் இல்லாமல்.
இது சாஃப்ட் சில்க்குங்களா?
ஆமாங்கண்ணா,
ஆ ஆ. இப்போ சாஃப்ட் சில்க் வேணும் சாரி வேணும்னாலும் ஒரு நூறு சாரி வேணும்னாலும் உடனே எடுத்துக்கலாம். நல்லா ஹோல்சேல் வேணும்னாலும்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம்ண்ணா, ஹோல்சேலில் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ அதே மாதிரி ரீட்டைல் வேணும்னாலும் ஒரு பீஸ்னாலும் நம்ம கொரியர் அனுப்புகிறோம்.
கொரியர் கண்டிப்பாக பண்ணுவாங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. அடுத்து இதெல்லாம் என்ன ரகண்ணா?
இது எல்லாம் எம்போஸ் தான், நான் தானே போயிடுவாங்க.
இது ஃபுல்லாமே எல்லாம் எம்போஸ் தான்.
இது எல்லாமே ஃபுல்லாமே எம்போஸ் தாங்கண்ணா.
ஆ ஆ இதுலயே கலர்ஸ் வெரைட்டி நிறைய இருக்கு பழக்குங்க.
ஆமாங்கண்ணா.
எக்கச்சக்கமா வச்சிருக்கிறீங்க பழக்கு. எல்லோ, இதுல எத்தனை கலர்ஸ் வெரைட்டிங்க எல்லாம் இருக்கு?
அண்ணா பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கே நம்ம டுவெண்ட்டி டு தேர்ட்டி கலர்ஸ் கொடுக்கலாம்ண்ணா.
அவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்கிறீங்க.
அவ்வளோ கலர்ஸ்.
எல்லாமே ஸ்டாக் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் இருக்கு. அடுத்துனா இதெல்லாம் என்ன இருக்குன்னா?
இதுவும் எல்லாமே எம்போஸ் தானா?
எல்லாம் ஃபுல்லா எம்போஸ். எம்போஸ்லாம் ஃபாஸ்ட் மூவிங், நல்லா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
ஆ ஆ
ஆ இது பார்த்தீங்கன்னா கோர்வைன்னு சொல்லுவாங்கண்ணா, கோட்டஞ்சி கோர்வை.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டிங் சாரீஸ் கட்டுறது. ஆ வெட்டிங்க்கு.
வெட்டிங் சாரீஸ் கட்டுறது. ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வெட்டிங்க்கு வரக்கூடிய பொங்கலுக்கு, அதே மாதிரி வெட்டிங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா,
இதுலேயே கலர்ஸ் வெரைட்டிலாம் நிறைய இருக்கு பழக்கங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. டார்க் ஆனால் இதுலேயும் டுவெண்ட்டி கலர்ஸ்க்கு மேலே இருக்குண்ணா.
ஆ இதில் எத்தனை கலர் சார்ட்னா இருக்கும்? டுவெண்ட்டி கலர்ஸ்க்கு மேலே.
டார்க் லைட் ரெண்டுமே கலந்து வருங்கண்ணா.
ஆ ஆ இது இந்த சாரீலாம் செம்மையாக இருக்குது. இதெல்லாம் என்ன சாரீங்கண்ணா?
ஆனால் இதெல்லாம் வந்து பிரைடல் வெட்டிங் சாரீஸ்ண்ணா.
ஆ பிரைடல் வெட்டிங் சாரீஸ்.
ஆமாங்கண்ணா,
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணே கட்டலாம் போலக்கு, அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது எல்லாமே.
மேரேஜுக்கு. ஆமாங்கண்ணா.
ஆ ஆ. ஒரு சாரி ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்க.
ம் அண்ணா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கல்யாணம் பொண்ணே கட்டலாங்கண்ணா.
அந்த அளவுக்கு ஒரு செம்மையான டிசைன்ஸாக இருக்கு.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்கண்ணா, பாருங்க கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்களா, லைட் க கொடுத்துருக்கோம் பாருங்கண்ணா.
ஆ ம் ஆ ஆ.
எல்லாமே ஒரு வெட்டிங் சாரீஸ்ண்ணா. நம்ம வந்து பட்டுக்கு அதிகமான அதெல்லாம் நம்ம.
ம் இல்லை ஏற்றுங்க. இது வந்து
ஆனால் இது வந்து பல்லுண்ணா.
பல்லுங்களா? ஆமாம், செம்மையா இருக்கு பல்லு டிசைன்ஸ்லாம் எல்லாமே.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுங்கண்ணா.
ப்ளவுஸு. ஆ ஆ இது வந்து ப்ளவுஸு.
ஆமாங்கண்ணா, இது வந்து ப்ளவுஸு.
ஆ ஆ உடல்.
ஆமாங்கண்ணா. அது எல்லாமே உடல்ண்ணா.
ஆ ஃபுல்லாக டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்டரும் பாருங்க எவ்வளோ அழகா யூனிக்காக இருக்கு. ஒரு பொட்டிக் லெவலில் செம்மையா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. ஓகே, இது அப்படியே வச்சு
அண்ணா இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் எம்போஸ் டைப்ண்ணா.
Soft silk emboss silks. ஆ ஆ
ஆமாங்கண்ணா. இது பாருங்க, அப்படியே சில்க் சாரி மாதிரியே இருக்கும்.
ஃபுல்லாக ஒரு பட்டு புடவை சில்க் சாரி மாதிரியே இருக்கு இருக்கு.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பொட்டிக் கடை, ஒரு டைலர் ஷாப்லாம் வச்சிருந்தீங்க, அதே மாதிரி ஒரு ஃபேன்சி ஸ்டோர்லாம் வச்சிருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வருமானத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த இளம்பிள்ளை பட்டு சாரீஸ் அப்படியே வாங்கிட்டு போனீங்கன்னா பாதிக்கு பாதி லாபம் வச்சு விற்கலாங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ டிசைன்ஸ். இதெல்லாம் என்னென்னா பல்லுங்களா?
இது வந்து பல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. இது வந்து ப்ளவுஸுங்கண்ணா.
ஆமாம்மா. இது ப்ளவுஸு.
ஆ இது ப்ளவுஸு, இது ஃபுல்லாக உடலுங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக உடல் பாருங்க எவ்வளோ டிசைன்ஸ் எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ஆமாங்கண்ணா.
அழகா இருக்கு பாருங்க.
நான் பார்க்கலாம்.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டஞ்சி கோர்வை சாரீங்கண்ணா.
கோட்டாஞ்சி கோர்வை. ஆ ஆ முகூர்த்தத்துக்கே கட்டலாம்.
ஆமாங்கண்ணா. இதெல்லாம் முகூர்த்தத்துக்கு கட்டுற சாரீங்கண்ணா. ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸோட கலெக்ஷன்ஸ் பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க, எவ்வளோ இதாக இருக்குன்னு. இது என்னன்னா முந்தியண்ணா?
ஆனால் இதுதான் முந்தி.
இதுதான் முந்தி. ஆ ஆ ப்ளவுஸுங்களா?
ஆமாங்கண்ணா. இது வந்து ப்ளவுஸுங்கண்ணா.
ஆ ஆ
நம்மக்கிட்ட எல்லா சாரிலையுமே கான்ட்ராஸ்டோட தானே வரும்.
ஆ ஆ ஃபுல்லாக பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு, கான்ட்ராஸ்டாக பாருங்க, செம்மையா இருக்கு. நீங்களாம் இதெல்லாம் ஒரு ஒரு பொட்டிக் லெவலில் ஒரு சேல்ஸ் பண்ணுறீங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வைக்கலாம். அடுத்து என்ன சாரீஸ்னா இருக்கு?
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே சாஃப்ட் சில்க் ஆல் செல்ஃபுங்கண்ணா.
Soft silk all silks.
ஆமாங்கண்ணா. இது ஃபுல்லாக ஜரிகை வரும்.
ஆ
இதுவும் நம்ம வெட்டிங் லெவல்லே கட்டலாங்கண்ணா.
இதுவும் வெட்டிங் லெவல்லே கட்டலாம்.
ஆமாங்கண்ணா.
ஆ
இது பார்த்தீங்கன்னா இதுதாண்ணா நமக்கு இது வந்து முந்தி.
இதுதான் முந்திங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆமாண்ணா.
ஏன்னா கான்ட்ராஸ்ட் பார்டர் தானே எல்லாமே.
ஆ ஆ
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸுங்கண்ணா.
இது ப்ளவுஸு. ஆ ஆ
ஆமாங்கண்ணா. ம் இது ஃபுல்லாக அப்படியே உடல் அப்படியே.
இது ஃபுல்லாக எல்லாம் உடல்.
ஆமாங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக வந்து இப்போ கஸ்டமர்லாம் நேரில் வந்தால் இது மாதிரி எல்லாம் பிரித்து பார்த்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வாங்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக ஃபீல் பண்ணி வாங்கலாம்.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. அப்படியே ரோல் பண்ணி காமிப்பா கேமராவை. எல்லாமே ஸ்டாக் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஹோல்சேலுங்க. அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டெயில் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலரில் உங்களுக்கு நூறு சேரீ வேணும்னாலும் ஒட்டுக்கா நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இதெல்லாம் பாருங்க, கீழெல்லாம் பாருங்க, ஸ்டாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இவங்க மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து இந்த சாம்பிள்ஸ் யூனிட்டுக்கு எல்லாமே வந்து இருக்குங்க. நீங்கள் நேரில் வரணும்னு நினச்சிங்கன்னா நேராக கிளம்பி வந்து சேலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தோ பஸ் ஸ்டாண்ட்லேருந்தோ வந்தீங்கன்னா எளம்பலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்துருங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். உங்களுக்கு அப்படியே தெரியலனா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அல்லதுன்னா இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம்.
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அனுஷ்கா சில்க்ஸுங்கண்ணா.
ஆ ஆ என்ன ரகம் நான் பார்க்கலாம்?
நம்ம இப்போ கலெக்ஷன் பார்க்க போயிருங்களா? ஆனால் இது வந்து சாஃப்ட் எம்போஸுங்கண்ணா.
சாஃப்ட் எம்போஸுங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிசைன்ட்டு கலர் செட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா டிசைன்ஸும் நம்மக்கிட்ட இப்போ நிறையா இருக்குங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக நிறைய இருக்கு. ஆ ஆ இதில் எத்தனை டிசைன்ஸ்ண்ணா இருக்குது?
ஆமாங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குங்கண்ணா.
தேர்ட்டி டிசைன்ஸுக்கு மேலே இருக்கு.
தேர்ட்டி ப்ளஸ்க்கு மேலே இருக்கும்.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து ஆ
ஆமாங்கண்ணா. நம்மக்கிட்ட ஒவ்வொரு ரகத்துக்குமே எல்லா தேர்ட்டி ஃபார்ட்டி டிசைன்ஸ் இருக்குங்க. நம்மக்கிட்ட ஒரு பத்து ரகம் இருக்குங்கண்ணா.
ஆ பத்து ரகத்துக்கு மேலே இருக்கு.
ஆமாங்கண்ணா. இப்போ பாருங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பார்க்குறீங்களா? ஓகே, இவ்வளோ ரகம் வச்சிருக்கிறீங்க. நேரில் வராதவங்களுக்கு ஆன்லைனில் எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்க?
ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சாரினாலும் ஆன்லைனில் கொரியர் பண்ணுவோங்கண்ணா.
ம்
நமக்கு வந்து இந்தியா மட்டும் இல்லை, வேர்ல்டு பூரா நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ஓ, வேர்ல்டு ஃபுல்லாமே நம்ம வந்து கொரியர் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்கண்ணா. கீழே தெரியுற நம்பருக்கு நம்ம ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டால் போதுங்கண்ணா.
ஆ ஆ ஆ
எல்லாமே மெசேஜ் கடை சாரி கடலே வந்து விழுகுங்கண்ணா அதில்.
ஓகே ஓகே. நான் ஒரு சாரி பிரிச்சு காமிங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஆ ம் ம்.
இதோ பாருங்கண்ணா.
இது ரக பேர் என்ன ரகம் சொன்னீங்க?
Soft emboss saree.
Soft emboss saree.
ஆமாங்கண்ணா, சாஃப்டாக இருக்குங்கண்ணா.
இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டான சாரி இது இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. இது எல்லாமே ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டுங்கண்ணா.
ஆ ஆ இது உடல், இது வந்து முந்தி.
இது வந்து உடலுங்கண்ணா. இது வந்து முந்தி. ஆமாங்கண்ணா.
ஆ ம்
இதோ பாருங்க.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே காமிச்சிட்டு இருக்க முடியாது. நேரடியாக விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேராக கிளம்பி எளம்பிள்ளை வாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு அனுஷ்கா கட்டின சாரி மாதிரி இருக்குங்கண்ணா ஃபுல்லாகவே எல்லாமே.
கண்டிப்பாங்கண்ணா, நடிகர் நிறையா பேர் கட்டியிருக்காங்க நம்ம கடை சாரிவே.
ஆ ஆ ஓகே ஓகேங்கண்ணா. இதெல்லாம் என்ன டிசைன்ஸுங்கண்ணா?
ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைனுங்கண்ணா.
ஆ
புட்டா வந்து கிட்ட கிட்ட வரும். டிசைன் கொஞ்சம் வித்தியாசமாக பிரைடல் கலெக்ஷனு ஒரு பொட்டிக் லெவலில் நம்ம கடை வந்து பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
ம் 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 ஓகே ஓகேண்ணா.
டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ்க்கு மட்டுமே நாங்கள் தனியாக சார்ஜ் கொடுத்து எடுக்கிறோம்.
ஓ, ஃபுல்லாக வந்து நாமளே ஒரு ட்ரெண்டியான டிசைன்ஸ் வந்து டிசைனருக்கு சார்ஜ் கொடுத்து நாமளே பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
கண்டிப்பாங்கண்ணா, இந்த மாதிரி டிசைன் எங்கேயுமே இளம்பிள்ளையில் கிடைக்காத அளவுக்கு நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட வாட்ஸ்அப் குரூப் கொடுக்குறோம். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். இவங்களோட டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் அப்டேட் ஆகுதுங்களா இல்லை மந்த்லி ஒன்ஸ் அப்டேட் ஆகிட்டீங்களா?
டெய்லி ஒன்ஸ்னா டெய்லி ஒன்ஸ்.
டெய்லியுமே அப்டேட் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், டெய்லியுமே அப்டேட் ஆகுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா இது சாஃப்ட் சில்க் ஆல் செல்ஃபுங்கண்ணா.
Soft silk all silks. ஆ
ஆமாங்கண்ணா, இதை வந்து பார்த்தீங்கன்னா Vijay T V, Sun T V, serial actors நிறைய பேர் விரும்பி எடுக்கிற கலெக்ஷன் தான் இது எல்லாமே.
ஆ ஆ ஆ
பார்த்தீங்கன்னா பொட்டிக் லெவலில் வருங்கண்ணா நம்ம கலெக்ஷன் எல்லாமே.
ம் ஃபுல்லாக எல்லாம் ஒரு பொட்டிக் லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் சன் டிவிலேருந்து எல்லா சீரியல் ஆக்டர்ஸும் யூஸ் பண்ணுறதுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க ஒரு யூனிக்கான டிசைன்ஸில் ஃபுல்லாக எல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது என்ன ரேட்னா வருது? ரேட்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா எழுநூறுவா வருங்களா?
நான் இல்லைண்ணா, நீங்கள் நினைக்கிற தப்புண்ணா.
ஆ வெறும் ஆயிரம் ரூபா தான்.
இதோட ரேட்டு வெறும் தௌசண்ட் தாண்ணா. ஆமாங்கண்ணா,
என்னங்க ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆயிரம் ரூபாய் அப்படி வரும்னு பார்த்தேன். வெறும் தௌசண்ட் ருபீஸ் தானா.
நம்ம மேனுஃபேக்சர்
நீங்கள் வீடியோக்கோசரம் சொல்லிட்டு நாளைக்கு அப்புறம் கஸ்டமர்ஸ் கேட்டாங்கன்னா கொடுக்காதக்கெல்லாம் விட்டுறாதீங்க.
இல்லை இல்லை வாய்ப்பே இல்லைங்கண்ணா.
ஆ ஆ ஆ Thousand rupees.
கண்டிப்பாக தௌசண்ட் தாண்ணா ரேட்டு.
இதில் எத்தனை டிசைன்ஸ் எத்தனை கலர்ஸுங்க இருக்கு?
ஆனால் இதுலேயும் தேர்ட்டி ப்ளஸ் டிசைன்ஸ் இருக்குன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் இருக்குது.
இதுலேயே தேர்ட்டி ப்ளஸ். ஆ ஒரு சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா,
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், அட்ரஸ், லொகேஷன் எப்போ எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் டீடைல்ஸ்க்கு வந்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணால் போதும் இல்லைங்களா? இந்த கலர்ஸ், டிசைன்ஸ் வித் ரேட்டோட எல்லாம் அமுச்சு விட்ருவீங்க இல்லைங்களா?
எல்லாமே அனுப்பிச்சிருவாங்கண்ணா. ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் மாதிரி தட்டினா போதும், எல்லாமே வந்து விழுந்துரும் எல்லாமே.
ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதனோட டிசைன்ஸ் பார்க்குறீங்க. இது என்னென்ன அப்படியே டெமோ பண்ணுங்க நான் பார்க்கலாம்.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா முந்திங்கண்ணா, இது வந்து உடலுங்கண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுங்கண்ணா.
முந்தி, ஆ உடல், ஆ
இது ப்ளவுஸு.
இது வந்து ப்ளவுஸு.
ஆமாங்கண்ணா, இது ப்ளவுஸு.
ஆ இது ப்ளவுஸு. ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ யூனிக்காக இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறீங்க. இங்கே கஸ்டமர் இதே மாதிரி நேரில் வந்தால் இதே மாதிரி பார்த்து எடுத்துக்கலாங்களா?
கண்டிப்பாக நான் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ செக் பண்ணியே எடுத்துக்கலாம். ஒரு பீஸ்னாலும் செக் பண்ணியே அவங்க எடுத்துக்கலாம்.
ஆ ஆ ஒரு பீஸ்னாலும் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாம்ண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டேமேஜஸ் எதுவுமே இருக்காதுங்கண்ணா.
எதுவுமே இருக்காது.
நாங்களே செக் பண்ணி தான் வைப்போம் ரேக்கில்.
ஆ
அதனால் நீங்கள் அவங்க வேணுனாலும் ஒரு டைம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக செக் பண்ணியே எடுத்துக்கலாங்க.
ஃபுல்லாக செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஓகேங்க. நான் பார்க்கலாம்.
நான் அடுத்த பார்க்குறது அதை விட இது வேற லெவல் கலெக்ஷனுங்கண்ணா.
ஆ ஆ
கோட்டஞ்சி கோர்வை சாரீங்கண்ணா.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ரீமியமான சாரீஸ் பாருங்க.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது? செம்ம டிசைனாக இருக்கு.
அண்ணா இதெல்லாம் பார்த்தீங்களா வெளியில் வந்து டூ தௌசண்ட் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஆ
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுங்கண்ணா.
வெறும் ஆயிரத்தி இரநூறுவா தான்.
அவ்வளோதாங்கண்ணா, ஜஸ்ட் தௌசண்ட் டூ.
ஃபுல்லாக எந்த சேரீ தொட்டாலுமே நம்ம ஆஃபர் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாங்கண்ணா, நம்ம கிட்ட எல்லாமே ஆஃபருங்க தாண்ணா.
ஆ ஆ
நம்ம கிட்ட எல்லா சாரியுமே எது தொட்டதே ஆஃபர் தாண்ணா.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே தந்துட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக நீங்கள் இளம்பிள்ளையில் எங்கே சுற்றினாலும் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டே தந்துட்டு இருக்கிறாங்க. இது ஒரு சாரீ ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்கன்னா பார்க்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
ஆ
இது பார்த்தீங்களாண்ணா ரெகுலர் சாரி மாதிரி வராதுங்கண்ணா.
ஆ ஆ
பார்டர் மட்டும் தனியாக தெரியுங்கண்ணா. இந்த கோர்வை கோட்டஞ்சிங்கிறதுனால உடல் தனியாக தெரியும்.
ஆ ஆ
மற்ற சாரியெல்லாம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இது பார்டர் மட்டும் தனியாக கொடுக்கணும்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்டர் மட்டுமே நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சேலையே எடுத்து கொடுக்கும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே எடுத்தது அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது. நம்ம கடையோட பேர் சொல்லுங்கண்ணா அப்படியே.
நான் நம்ம கடை வந்து ஸ்ரீ அனுஷ்கா சில்க்ஸுங்கண்ணா.
ஆ ம் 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 ம்
Elampillai to K K Nagar போகிறதுல லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா வந்து முந்தினா முந்தி.
முந்தி. ஆ ஆ
இது வந்து இது பார்த்தீங்கன்னா இது பிளவுஸு. இது ஃபுல்லாக உடலுங்கண்ணா.
ஆ ஆ இதில் எத்தனை டிசைன்ஸ் எத்தனை கலர்ஸ் வெரைட்டினா இருக்கு?
ஆனால் இதில் ஒரு டுவெண்ட்டி டிசைன்ஸ்க்கு மேலே இருக்குன்னா கலர்ஸும் டுவெண்ட்டி ப்ளஸ் அவைலபிள் நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
டுவெண்ட்டி டிசைன்ஸுக்கு மேலே. ஆ ஃபுல்லாக இந்த சாரீ வேணும்னாலும் நம்ம வந்து சிங்கிள் சாரீ வேணும்னாலும் நம்ம கொரியர்.
சிங்கிள் சாரி வேணாலும் நம்ம எல்லாருக்கும் ஷிப்பிங் பண்ணலாம்ண்ணா.
ஆ ஓகே ஓகே.
ஓகேங்கண்ணா.
என்ன பார்க்கலாம்.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரைடல் வெட்டிங் கலெக்ஷன் சாரீஸ்னா இது பார்த்தீங்கன்னா எம்போஸ் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ எம்போஸ் சாரீஸ்.
ஆமாங்கண்ணா.
ஆ என்ன ரேட்னா வருது இதெல்லாம்?
ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
நம்ம ஸ்ரீ அனுஷ்கா சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் தானா.
வெறும் எட்நூறுபா தான்.
ஆமாங்கண்ணா, வெறும் எட்நூறுபா தான்.
ஃபுல்லாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டர்ஸே கட்டலாங்க. அந்த அளவுக்கு சாரீஸோட லுக்கெலாம் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா படத்தெல்லாம் இந்த சாரீஸ் தான் ஃபுல்லாக எல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இதனோட சாரீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிங்கன்னா பார்க்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா,
ஆ என்ன ரேட்டு சொன்னீங்க இந்த சாரீஸு?
எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தாண்ணா.
எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான். நீங்கள் சிங்கிள் சாரீ வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னாலும் இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
ஆ
ஃபிஃப்டி சாரீஸ் வரைக்கும் இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கு. வேணா நம்ம வேணா மேனுஃபேக்சர் பண்ணி தருவோம்.
ஆ ஃபுல்லாக ஆ ஃபுல்லாக ஒரு பத்து நாள் டைம் கொடுத்தா இந்த சாரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சாரீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன்ஸ்லாம் பாருங்கள், எவ்வளோ யூனிக்காக ப்ரீமியமாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே இல்லை. கீழே உங்களோட வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்குறோம், அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் என்ன இதுங்களா?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது முந்திங்கண்ணா.
ஆ ஆ இது ப்ளவுஸு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுங்கண்ணா.
ஆ ஆ
ஆமாங்கண்ணா. இது ஃபுல்லாக அப்படியே உடல்.
இது ஃபுல்லாக உடல்.
ஆமாங்கண்ணா. உள்ள நடுவில் பார்த்தா டிசைன்ஸ்லாம் பக்காவாக வருங்கண்ணா.
ஆ ம் ம்
நம்ம டிசைனர் மட்டுமே தனியாக சார்ஜ் கொடுத்து எடுக்கிறோம். யூனிக்கான கலெக்ஷன் மட்டும் நம்ம ஸ்ரீ அனுஷ்கா சில்க்ஸில் கிடைக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஆ இதுலேயே நிறைய கலர்ஸ் வெரைட்டி டிசைன்ஸ் இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக இதெல்லாம் thirty plus designs twenty plus colours available இருக்குண்ணா இப்போ நம்ம கிட்ட.
ஓகே ஓகேண்ணா. என்ன பார்க்கலாம்.
ஆனால் இது வந்து பிரைடல் வெட்டிங் கலெக்ஷனு. இது பார்த்தீங்களா ஆல் செல்ஃப்னு சொல்லுவாங்க.
ஆ ஆல் செல்ஃபு. ஆ ஃபுல்லாக ஜரிகை.
ஆமாங்கண்ணா. ஃபுல்லாக ஜரிகைண்ணா. ஃபுல்லாக ஜரிகை தான்.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரத்துக்குலாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ம்
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஒரு வெட்டிங்கு, ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் வாங்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோட நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வியாபாரிங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பயன் பெறணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். ஒரு ஃபேன்சி ஸ்டோர், ஒரு பொட்டிக் கடை, டைலர் ஷாப்லாம் வச்சுக்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் இவ்வளவுக்கு தான் பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லைங்க. மினிமம் நீங்கள் ஒரு ஐயாயிரம் முதலீட்டுல இந்த தொழில் தொடங்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ யூனிக்கான சாரீஸாக இருக்குது. இது என்ன டிசைன்ஸு ஃபுல்லாக வந்து
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு முந்தின்னு சொல்லுவாங்கண்ணா.
ஆ ஆ
இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இதுதாண்ணா ப்ளவுஸு. ஆ ப்ளவுஸுங்கண்ணா.
இதுதான் ப்ளவுஸு. ஆ ஆ ஆ இது ஃபுல்லாக உடல்.
இது அப்படியே ஃபுல்லாக உடலுங்கண்ணா. ஆ உடல் உடல்.
ஆ ஆ இதில் இதுலேயும் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் லிங்க் ஆகிட்டிங்கன்னா போதும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஃபுல்லாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அடுத்து என்ன கலெக்ஷன்னா அது?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம யூனிக்கான கலெக்ஷனுங்கண்ணா.
ஆ ஆ
இது பேர் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரீஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா.
டிஷ்யூ சாரீஸ்.
ஆமாங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரீஸில் எத்தனை கலெக்ஷன்ஸ்ண்ணா இருக்கு?
ஆனால் நம்மக்கிட்ட ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா.
டுவெண்ட்டி கலெக்ஷன். இதனோட ஆஃபர் ரேட் என்னங்க?
ஆனால் இதோட ஆஃபர் ரேட் பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ டூ தௌசண்ட் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஆ ஆ
நம்ம ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அனுஷ்கா சில்க்ஸில் வெறும் தௌசண்ட் ஹண்ட்ரடுங்கண்ணா.
வெறும் தௌசண்ட் ஹண்ட்ரட் தான்.
ஆமாங்கண்ணா, வெறும் தௌசண்ட் ஹண்ட்ரட்.
இதெல்லாம் ஒரு ரீட்டைலுக்கு வாங்கி கொண்டு போய் சேல்ஸ் பண்ணால் எவ்வளோ லாபம் பார்க்கலாங்க?
ஆனால் கண்டிப்பாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ஒரு சாரிக்கு லாபம் பார்க்கலாங்கண்ணா.
ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பத்து சாரீ சேல்ஸ் பண்ணிங்கனாவே ஃபுல்லாக லாபம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் பக்கமாக சம்பாதிக்கலாம்.
ஃபைவ்.
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது என்ன நான் பாருங்கள், செம்மையாக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே.
ஆமாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்திங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஃபுல்லாக ஜர்கியிலே வரும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுங்கண்ணா. ப்ளவுஸ்லாம் ஃபுல்லாக ஜரிகையிலே வருங்கண்ணா. எல்லாம் ஜரிகை ஒர்க், ஃபுல்லாமே ஜரிகை ஒர்க் தாண்ணா.
ஆ ஆ ஆ ஆ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டர்ஸ் வேர் பண்ணுற சாரீ தாங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பாக இதெல்லாம் கட்டிட்டு போனால் ஊரில் எல்லாருமே கட்டுறவங்களை மட்டும்தானே பார்ப்பாங்க இந்த சாரீஸ்லாம் கட்டினா.
ஆ ஆ
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அமரன் படத்தில் சாய் பல்லவி கட்டின சாரீங்கண்ணா.
ஆ ஆ ம்
இது ஒரு யூனிக்கான கலெக்ஷனு. பேர் வந்து சாஃப்ட் அனுஷ்கா சாரீஸ்.
ஓகே ஓகேண்ணா.
இது நம்ம அனுஷ்கா சில்க்ஸில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோங்கண்ணா.
ம் ம்
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க.
ஆ
நம்ம அனுஷ்கா சில்க்ஸில் வெறும் எயிட் ஹண்ட்ரடுங்கண்ணா.
வெறும் எயிட் ஹண்ட்ரடுக்கு ஆஃபர் ரேட்டில் வாங்கிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, ஆஃபர் ரேட்டில் வெறும் எயிட் ஹண்ட்ரடுங்கண்ணா.
ஆ ஆ இதில் வேணும்னா யூனிஃபார்ம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா,
ஒரு சாரி ஒன்று பிரித்து காமிங்க பார்க்கலாம்.
கண்டிப்பாக.
சாய் பல்லவி ஆக்டர் சாய் பல்லவி கட்டின சாரிங்க. பாருங்கள் எவ்வளோ யூனிக்கான டிசைன்ஸு எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸு, கலர்ஸ், வெரைட்டி எல்லாமே இருக்குங்க.
ஆனால் இது வந்து பல்லு முந்திங்கண்ணா.
ஆ ஆ இது ப்ளவுஸு.
இது வந்து ப்ளவுஸுங்கண்ணா. ஆமாம், இது ப்ளவுஸுங்கண்ணா.
ஆ ம்
இது ஃபுல்லாக உடலில் அங்கங்கே பூட்டா வருங்கண்ணா.
இது உடலில் அங்கங்கே புட்டா வருது.
ஆமாம், கண்டிப்பாங்கண்ணா.
ஆ ஆ இதுலயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய வெரைட்டி இருக்குங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்க.
அடுத்து பார்த்தீங்களா வேஷ்டி சாரீஸ் காம்போனா.
ஆ
இது பார்த்தீங்களா காம்போ பார்த்தீங்களா வேஷ்டி மேட்சிங் சட்டை மேட்சிங் சாரீங்கண்ணா.
ஆ
வெளியெல்லாம் பார்த்தீங்களா சட்டை தனியாக வேஷ்டி தனியாக வாங்கினா உங்களுக்கு டூ தௌசண்ட் மேலே எகிரிண்ணா பட்ஜெட்டு.
ஆ
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கண்ணா.
வெறும் ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே மாதிரி கட்டிக்கலாங்க.
ஆமாங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா மேட்சிங் மேட்சிங்கில் கலக்கணும்னு நினைச்சீங்கன்னா பாருங்க, அருமையான சட்டை வேஷ்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக சாரீஸு. இதில் பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் இல்லைங்க, ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா போதும், அல்லது மெசேஜ் பண்ணுங்க. இதனோட கலர்ஸ் வித் ப்ரைஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறாங்க. ஓகே தம்பி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸ் மட்டும் இல்லைங்க, சில்க் சாரீஸ் இல்லை இல்லைங்க, காட்டன் சாரீ இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் ஃபுல் வெரைட்டி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூனம் சாரீஸ் இருக்கு. அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் மட்டும் இல்லைங்க, அதாவது ஜென்ஸுக்கு யூஸ் பண்ணுற வேஷ்டி கூட நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி லுங்கி இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் பிட் இருக்கு, ஆரிய ஒர்க் பண்ண பிளவுஸ் பிட் இருக்கு. மேலும் டீடைல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பி வந்து எளம்பிள்ளை வாங்க. உங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். மேலும் உங்களுக்கு தெரியலனா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணி கால் பண்ணீங்கன்னாவே அட்ரஸ் கைட்னஸ் பண்ணுவாங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவைனாலும் சரி, சிங்கிள் புடவைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலியமா வாங்கிக்கலாம். அதே மாதிரி லேடிஸ்லாம் ஒரு வியாபாரம் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஐடியா இருக்குது எளம்பிள்ளை பட்டு சாரீஸ்லாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆக முடிஞ்ச அளவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல ஒரு மேனுஃபேக்சர் வீடியோவில் சந்திப்போம். மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye.